மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளில் திடீர் திருப்பம். மகாராஷ்டிரா வெற்றியை திடீரென நிறுத்தி வைத்த தேர்தல் அதிகாரிகள் மீண்டும் மறுவாக்குப்பதிவுக்கு நடவடிக்கை. அதிர்ச்சியில் பாஜக. அதாவது மகாராஷ்டிரா அமைச்சரும் இப்போதைய சிவசேனா மூத்த தலைவருமான தீபக் கேசகர் என்பவர் சட்டமன்ற தேர்தலில் ஆளும் மகாயுதி கூட்டணி அமோக வெற்றி பெற்ற நிலையில் மாநிலத்தின் முதலமைச்சராக ஏக்நாத் ஷிண்டே தொடர வேண்டும் என்று தனது கட்சி எம்எல்ஏக்கள் கூறுவதாக கூறியிருந்தார். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மகாயுதி கூட்டணி மொத்தமுள்ள இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இருநூத்தி முப்பத்தி ஐந்து இடங்களை வென்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. எதிர்க்கட்சியான மகாவிகாஸ் அகாதி கூட்டணியோ வெறும் நாற்பத்தி ஒன்பது இடங்களை மட்டுமே பெற்றது. இதனையடுத்து நேற்று மும்பையில் தீபக் கேசர்கர் என்பவர் ஏக்நாத் ஷிண்டேவை சந்தித்திருந்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய இவர், சிவசேனா எம்எல்ஏக்கள் அனைவரும் ஏக்நாத் ஷிண்டே தான் முதல்வர் பதவியில் தொடர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றும், ஏனெனில் அவரது தலைமையில்தான் மகாயுதி கூட்டணி மிகவும் சிறப்பாக செயல்பட்டது, தேர்தல்களிலும் சிறப்பான வெற்றியை பெற்றது என்று இவர் செய்தியாளர்களிடம் கூறியிருந்தார். இருப்பினும் முதல்வர் விவகாரத்தில் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் துணை முதல்வர்கள் தேவேந்திர பட்னாவிஸ், அஜித் பவார் ஆகியோர் ஒருமனதாக முடிவெடுப்பார்கள் என்று இவர் கூறியிருந்தார். மேலும் எந்த முடிவாக இருந்தாலும் அது மகாராஷ்டிராவின் நலனுக்காகவே இருக்கும் என்றார். மகாராஷ்டிரா தேர்தலில் பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்களில் அதிகபட்சமாக நூத்தி முப்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து முதல்வர் பதவி குறித்த யூகங்கள் பரவத் தொடங்கின. ஷிண்டே தலைமையிலான சிவசேனா ஐம்பத்தி ஏழு இடங்களையும் அஜித் பவாரின் என்பிசி கட்சி நாற்பத்தி ஓரு இடங்களையும் கைப்பற்றியுள்ளது. இருப்பினும் முதல்வர் பதவியில் எந்த சர்ச்சையும் இல்லை என்று பாஜக தலைவர் பட்னாவிஸ் மறுத்துள்ளார். மகாயுதியின் தலைவர்கள் இந்த பிரச்சனையில் ஒன்றாக முடிவெடுப்பார்கள் என்று கூறியிருக்கிறார். அதே சமயம் மாநில பாஜக தலைவர் சந்திரசேகர் பேசும்போது மாநிலத்தின் அடுத்த முதல்வர் யார் என்பதை ஆளும் மகாயுதி கூட்டணியின் தலைவர்களும் பாஜக தலைமையும் தான் முடிவு செய்யும் என்றார். இதனால் மகாராஷ்டிராவில் என்னதான் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாலும் பாஜக கூட்டணி தலைவர்களும் அடுத்த கட்ட தலைவர்களும் இப்படி மாறுபட்ட கருத்துக்களை மாறி மாறி கூறி வருகின்றனர். இதனால் பாஜக கூட்டணிக்குள் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதை இதன் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதனால் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி கலைவதற்கும் அதிக வாய்ப்புகள் உருவாகியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவில் ஒரு சில தொகுதிகளில் காங்கிரசுக்கு தாங்கள் வாக்களித்ததாகவும், ஆனால் எங்க தொகுதியில் காங்கிரசுக்கு ஒரு ஓட்டு கூட விழவில்லை என்று தேர்தல் ஆணையம் கூறியதாகவும் சொல்லி பொதுமக்கள் பலரும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்படியென்றால் மகாராஷ்டிராவில் இதுபோல எத்தனை இடங்களில் காங்கிரசுக்கு விழுந்த வாக்குகள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஆக மொத்தம் இந்த மகாராஷ்டிராவின் தேர்தல் முடிவுகள் என்பது மக்களை ஏமாற்றும் முடிவுகளாகவே அமைந்துள்ளதாக பொதுமக்கள் கொந்தளித்து வருகின்றனர்.
ஆக மகாராஷ்டிராவில் இப்போது உடனே மறுவாக்கு எண்ணிக்கைக்காக மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும் என பொதுமக்கள் சிலர் கூறி வருகின்றனர். இதனால் இது குறித்த நடவடிக்கையை விரைவில் தேர்தல் ஆணையம் எடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி பாஜகவினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிராவில் நடைபெற்ற தேர்தல் என்பது நேர்மையான முறையில் நடத்தப்பட்ட தேர்தல் தானா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.